ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து சூப்பர் டேஸ்ட்டான ஒரு பட்டர் கேக் தான் செய்ய போகிறோம். இந்த கேக் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா தேவையான பொருட்கள்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே வந்து ஒரு கப் அளவுக்கு மைதா எடுத்துக்கிறேன், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், ஒரு கால் டீஸ்பூனோட கொஞ்சம் குறைவாக சால்ட் எடுத்துருக்கிறேன். இது வந்து அஞ்சையும் நம்ம வந்து சலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நாலு முட்டையோட யோக்கை தனியாக பிரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். எக் ஒயிட் வந்து இங்கே நாலு தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் ஒரு சொட்டு கூட நமக்கு வந்து எக் யோக் வந்து கலக்கக்கூடாது. அப்புறம் பார்த்திங்கன்னா எசன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் என்ன எசன்ஸ் எடுத்திருக்கேன்னு பார்த்திங்கன்னா பைனாப்பிள் எசன்ஸ் எடுத்துருக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா சர்க்கரை வந்து முக்கால் கப்பு, டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் ஒரு கப்பு மைதா எடுத்தோம் அப்படின்னா அதே ஒரு கப்பில் வந்து முக்கால் கப்பு வந்து சர்க்கரை எடுத்துருக்கிறேன். இதே பொடிச்ச பவுடர் சுகராக இருந்துச்சுன்னா ஒரு கப்பை எடுத்துக்கலாம். அடுத்தது கால் கப் அளவுக்கு பால், கால் கப் கப் அளவுக்கு உருக்குன வெண்ணெய் எடுத்துருக்கேன். சூடாக இல்லை, ஆறுன வெண்ணெய் தான் இதை எடுத்துருக்கேன். இதை வச்சுட்டு நம்ம இன்றைக்கி வந்து சூப்பர் டேஸ்ட்டான ஒரு கேக் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சலிச்சிக்கலாம். மைதாவில் வந்து cornflour, milk powder, baking powder, salt இந்த அஞ்சையும் போட்டு நல்லா சலிச்சு ரெண்டு மூணு வாட்டி நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற எக் ஒயிட்டையும் முக்கால் கப் சர்க்கரையும் ஒன்றா போட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம சலிச்சுட்டு அடுத்து பீட் பண்ணுற வேலையை பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் சலிச்சு எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது எக் ஒயிட்டையும் முக்கால் கப் சர்க்கரை எடுத்து வச்சுருந்தால அதையும் போட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து எக் எக் ஒயிட் வந்து அங்கே பீட் பண்ணிகிட்டு இருக்க டைமில் நம்ம எடுத்து வச்சிருந்த எக் யோக்கு கூட நம்ம எடுத்து வச்சுருக்க எசன்ஸ் சேர்த்துக்கலாம். நான் வந்து பைனாப்பிள் எசன்ஸ் எடுத்துருக்கேன். அதை வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்து இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எக் ஒயிட் வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்ச எடுத்துகிட்டு வந்தாச்சு. எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு பீட் பண்ணி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற எக் யோக்கை யோக்கை அது கூட கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம வந்து நல்லா கலக்கிக்கலாம்.
அடுத்தது நம்ம மைதாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற பாலையும் பட்டரையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தே மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். கடைசியாக மீதம் இருக்கிற பட்டரையும் வந்து ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பேக் பண்ணுறதுக்கு வச்சுருக்க டின்னில் வந்து மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு டின்னில் ஊற்றிட்டேன். ரெண்டுமே கால் கிலோ டின்னு. இதில் கால் கிலோ ஊற்றிருக்கேன், அதில் கால் கிலோ. நம்ம எடுத்துருக்கிற எடுத்துருக்க பேட்டரோட அளவு வந்து அரை கிலோ இருந்தது. இதில் கால் கிலோ, அதில் கால் கிலோ போட்டுட்டு நல்லா டேப் பண்ணிவிட்டு ஒன் எயிட்டி டிகிரியில் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன் அவனை. முப்பது நிமிஷம் ஆகும் நமக்கு இது பேக்கிங் டைம். முப்பது நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நம்மளுடைய கேக் வந்து முப்பது நிமிஷத்தில் நல்லா பேக் ஆயிடுச்சு. கொஞ்சம் சூடாக இருக்குது. ஆறுனதுக்கப்புறமா பீஸ் போட்டு பார்க்கலாம். இந்த ஸ்கொயர் கேக்கை வந்து நம்ம பீஸ் போட்டு எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்ம பீஸ் போட்டாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு.
ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். டீ டைமில் வந்து நமக்கு இது மாதிரி செஞ்சிட்டோம் அப்படின்னா ரொம்பவே வசதியாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு வந்து ஸ்நாக்ஸ் கொடுத்து விட்றக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இது வந்து ஓவன் இல்லாமல் கேஸ்லேயும் கூட பேக் பண்ணி எடுக்கலாம். இதே மாதிரி நமக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.